Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, உங்களை பிரகாசிக்கும் செய்யும் தேவன். ஆதார வசனம் யோபு 22:28. உம்முடைய பாதைகளில் வெளிச்சம் பிரகாசிக்கும். ஒளியின் மக்களே, ஏன் இவ்வளவு காலமாய் நம் பாதையில் வெளிச்சம் பிரகாசிக்கவில்லை? இந்த கேள்விக்கு மறைபொருளாக பதில் இருப்பதில்லை. பதில் வெளிப்படையாகவே எக்காலத்திலும் இருந்தது, இருக்கிறது. அதுவே சத்தியமாகவே இருந்தது, இருக்கிறது. இது நமக்கு தெரிந்திருந்தாலும் நம் சுயம் நம்மை விடுவதில்லை. மனுஷனை பிரபுக்களை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் மேலே பற்றுதலாயிருப்பது நலம் என்று சொல்லி இருந்தாலும் நாம் இதை முழுமையாக ஏற்றுக்கொள்ளாததினால் நம் பாதையில் வெளிச்சம் பிரகாசிக்கவில்லை. உற்றார் உறவினர் உடன் பிறந்தோர் தோழர்கள் அவர்கள் இவர்கள் நமக்கு வெளிச்சமாயிருப்பார்கள் என்று அவர்களையே பார்த்து கொண்டிருந்ததனால் அந்த பரம வெளிச்சம் நம் பாதையில் பிரகாசிக்கவில்லை. நம்முடைய நம்பிக்கையை எதிர்பார்ப்பை பகிர்ந்து கொடுத்து விட்டோம். சர்ச்சுக்கு போவோம், ஜெபம் பண்ணுவோம், எனக்கு ஒத்தாசை பரத்திலிருந்து வரும் என்று வாயில் சொல்லி கொண்டிருந்தோம். நம் மனமோ வடக்கே தெற்கே கிழக்கே மேற்கே திசையிலிருந்து வரும் என்று நாலா திசையிலும் பார்த்து கொண்டிருந்தோம். இங்கே இருந்து ஜெயம், அதாவது வெளிச்சம் வராது என்று எழுதியே கொடுத்துள்ளார் சங்கீதம் 75:6-7 வசனங்களில். அடுத்து பல சமயங்களில் இருளையே வெளிச்சம் என்று நம்பி இறங்குகிறோம். ஆதியாகமம் 3ஆம் அதிகாரத்தில் ஆதாம் ஏவாள் பிசாசின் பொய்யை நம்பி இறங்கினார்களே, அப்படி நாசியில் சுவாசமுள்ள மனிதனை நம்பாதே என்று வேதம் எச்சரிக்கிறது. எப்படிங்க இப்படி நம்பாமல் வாழ முடியுமா? இந்த பூமியில் தானே மனிதர்கள் மத்தியில் தானே வாழ்கிறோம் என்று கேட்க தோன்றுகிறது. ஆம், மனிதனை முழுமையாக நம்பி வாழ்வை ஒப்புக்கொடாதே என்பதாகும். அப்படி என்றால் பாதி கொஞ்சம் நம்பி இறங்கலாமா? எந்த உதவியும் வெளிச்சமும் மனிதர்கள் மூலமாகத்தான் நமக்கு ஆண்டவர் செய்கிறார். சோர்ஸ் ரிசோர்ஸ் ஆண்டவர். யார் மூலமாக செய்கிறாரோ அவர்களுக்கு அன்பை தெரிவிக்கலாம், நன்றி சொல்லலாம். மகிமை கர்த்தருக்கே. முழு நம்பிக்கையுமே நமக்கு ஆதாரமாக இருக்க கர்த்தருக்கே உரியது. அவரையே முழுமையாக நம்பும் போது அந்த முழு மகிமை நம்ம அவருக்கே செலுத்துகிறோம். வெளிச்சமாகிய ஒளியாகிய கிறிஸ்து ஆவியானவராக நமக்குள்ளே பிரகாசித்துக் கொண்டுதான் இருக்கிறார். நம் ஆவியை பரிசுத்த ஆவியானவருடைய இணைத்தால் மட்டுமே நம் பாதையில் வெளிச்சம் பிரகாசிக்கும். அவர் நம்முள்ளேயே இருந்தாலும் நாம் நம் சுயத்தில் ஈடுபட்டிருக்கும் பொழுது நமக்கு வெளிச்சத்தோடு உள்ள இணைப்பு துண்டிக்கப்பட்டிருக்கிறது. சவுல் ராஜா மனிதர்களை பிரியப்படுத்த தேவ கட்டளையை மீறினார். இணைப்பு துண்டிக்கப்பட்டது. இதைத்தான் யோவான் 1:5 சொல்லுகிறது. அந்த ஒளி இயேசு இருளிலே பிரகாசிக்கிறது, இருளானது அதை பற்றி கொள்ளவில்லை.
எத்தனை பேர் இயேசுவின் பேரில் நம்பிக்கை வைத்து ஏற்றுக்கொண்டார்களோ அத்தனை பேரையும் அந்த ஒளி பிரகாசிக்க வைக்கும். ஆம், அவர் நம்மை பிரகாசிப்பிக்கிற தேவன். இதைத்தான் யோவான் 1:9 விளக்குகிறது. நாம் யாவரும் ரட்சிக்கப்பட்டவர்கள்தான், ஆவி நிறைவை பெற்றவர்கள்தான். ஏன் பிரகாசிக்க முடியவில்லை? ஆவியை அவித்து போட்டுவிட்டோம். அவித்து போடாதீர்கள் என்று வேதம் எச்சரித்தும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. 1 தெசலோனிக்கேயர் 5:19. முட்டி மோதி அலைந்து திரிந்து தொய்ந்து, அப்பா தகப்பனே உங்கள் சித்தம் போல செய்யுங்கப்பா என்று வந்துவிட்டோம். நல்லது, எல்லாருக்குமே இப்படிப்பட்ட ஒரு காலம் உண்டுங்க, கற்றுக்கொள்ள வேண்டும். பின் இதில் வெற்றியின் ருசியை பார்த்து விட்டால் விடக்கூடாது, விடமாட்டோம். உங்கள் சித்தம் போல் செய்யுங்க என்று சொல்வதோடு நிறுத்தி கொள்ளாமல் இயேசுதான் ஒரே வழி என்பதை புரிந்து கொண்டு இயேசுவை போட்டில் இருக்கும்போது, தூங்கிக் கொண்டு இருக்கும்போது எழுப்பினார்களே, ஐயரே நாங்கள் மடிந்து போகிறோம் என்று எழுப்பினது போல ஆவியானவர் உள்ளே இருக்கிறார், அவர் நடத்துங்கப்பா என்று முழு சரணாகதி அடைய வேண்டும். உதவி கேட்க வேண்டும். அவர் உதவி செய்ய வழிநடத்த தயாராக இருக்கிறார். அவர் உடனே உதவுவார். உங்கள் பாதையில் வெளிச்சம் பிரகாசிக்கும். எதெல்லாம் இருளாக இருக்கிறதோ அவைகளெல்லாம் வெளிச்சமாக மாறும். சங்கீதம் 32:8 நடக்க வேண்டிய வழியை போதிப்பார், வெளிச்சம். ஆலோசனை தருவார், வெளிச்சம். ரா முழுவதும் பிரயாசப்பட்டு ஒன்று கிடைக்கவில்லை, ஏமாற்றம், இருள். இதை உடனே இயேசு இது போக்கினது மட்டுமல்ல, பிரகாசிக்க செய்தார். ஆம், கொஞ்சம் நஞ்சமல்லவங்க, 2 படவுகள் அமிழத்தக்க பிடிக்க வைத்தார். வெளிச்சம் பேதுருவின் பாதையில் பிரகாசித்தது. அப்படி இதுவரையில் கிட்டாத உங்களுக்கு பிஸ்னஸ் ஆர்டர்கள் பெற வைப்பார். இந்த ஐடியாவைத்தானே நாமும் செஞ்சோம், ஆனால் இப்போ ஒர்க் அவுட் ஆகுதே என்று சொல்லும் அளவுக்கு பிஸ்னஸ் பெருகும். வேலையில் பிரகாசிப்பீர்கள், குடும்பத்தில் பிரகாசிப்பீர்கள், நண்பர்கள் மத்தியில் பிரகாசிப்பீர்கள், எல்லா நிலையிலும் எல்லாவற்றிலும் பிரகாசிப்பீர்கள். பவுல் இருளையே வெளிச்சம் என்று சபைகளை அழித்து யெகோவா தேவனுக்கு ஊழியம் செய்வதாக நினைத்து கொண்டிருந்தான். இந்த மெய்யான ஒளி, எவரையும் பிரகாசிப்பிக்கிற ஒளி தேடி வந்து சந்தித்து தமஸ்குவுக்கு போகிற வழியில், அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரம். பின் அவன் வாழ்வு பிரகாசம். ஐரோப்பா முழுவதும் சபைகளை ஸ்தாபித்தான். புதிய ஏற்பாட்டில் பாதிக்கு மேலாக நிரூபங்களை எழுத வைத்தார். பவுலின் பாதையில் வெளிச்சம் பிரகாசித்தது. ஊழியக்காரர் ஊழியமே செய்து கொண்டிருந்தாலும் இருளையே வெளிச்சமாக பாவிக்கும் நிலையும் உண்டு. அதாவது ஊழியத்தின் மேன்மை, சிறப்பு, விரிவாக்கம், ஊன்றி நடத்தல், தங்கள் சொந்த ஞானத்தை நம்பும் ஒரு இக்கட்டான நேரமும் உண்டு. என்ன செய்தாலும் ஊழியம் ஒரு இன்ச்சு கூட நகராது. பின்தான் புரியும், நாம் ஒளியை சார்ந்து கொள்ளவில்லை என்று. ஆம், ஊழியம் செய்து வருகிற கணத்துக்கு உரியவர்களே நம்மை நாமே வஞ்சித்து கொள்ளும் நிலைமையும் உண்டு.
முற்றிலும் தேவ கிருபையை சார்ந்து கொள்ளுங்கள். இப்படி செய்தால் அப்படி செய்தால் இந்த ஊழியம் பெருகுமோ என்று குழப்பிக் கொள்ளாதீர்கள். மனிதர்களை பிரியப்படுத்தாதீர்கள், விசுவாசிகளை பிரியப்படுத்தாதீர்கள். தேவனுக்கு பிரியப்படுத்துங்கள், தேவனுக்கு ஊழியம் செய்யுங்கள். ஆவியானவர் எப்படி நடத்துகிறாரோ அப்படியே நடவுங்கள். முன்னேற்றமே இல்லாதது போல் இருந்தாலும் வழி விலக வேண்டாம். நேரம் வைத்திருக்கிறார். உங்களது வைராக்கியத்தையும் வழி விலகாது நடக்கும் உண்மை தன்மையும் அவர் பார்க்கிறார். யோவான் 21ஆம் அதிகாரம் 8, 9, 10 வசனங்களை வாசியுங்கள். ஊழியக்காரர்களே, உங்கள் ஊழியத்திற்காக சபைக்காக சகலத்தை ஆயத்தம் செய்து வைத்து விட்டு கரையில் காத்திருக்கிறார் இயேசு. உங்களுக்காக காத்திருக்கிறார் இயேசு. அந்த நேரம் வந்துவிட்டது. பெரிய பெரிய மீன்களை உங்கள் சபைக்கு கொண்டு வருவார். அப்போதும் தேவனுக்கு ஊழியம் செய்யுங்கள், தேவனை பிரியப்படுத்துங்கள். இது சிரமமான காரியம்தான். ஆனால் கம்பி மேல் நடப்பது போலத்தான் நடக்க ஆவியானவர் பலன் தருவார். உங்கள் பாதையில் வெளிச்சம் பிரகாசிக்கும். நமக்கு வேண்டியது வெளிச்சம், அதாவது முன்னேற்றம், செழிப்பு, உயர்வு, விடுதலை, ஆரோக்கியம், வெற்றி. அது இப்படித்தான் வரும் என்று நாமே ஒரு பாதையை வகுத்து கொண்டு அதையே பார்த்து கொண்டிருக்கக்கூடாது. ஆதியாகமம் 1:3 தேவன் வெளிச்சம் உண்டாக கடவுது என்றால் வெளிச்சம் உண்டாயிற்று. ஆனால் சூரியனை 4ஆம் நாள் தான் படைத்தார். சூரியனத்திலிருந்தானே வெளிச்சம் வரும். ஆனால் அப்போ இந்த வெளிச்சம் என்ன? இந்த ஆராய்ச்சி நமக்கு வேண்டாம். நமக்கு வேண்டியது வெளிச்சம். 2 ராஜாக்கள் 3ஆம் அதிகாரம் 17, 18 வசனங்களை வாசி. தண்ணீர் வேண்டும், அவ்வளவுதான். கர்த்தரோ காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் காண மாட்டீர்கள், இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும் என்றார். நம்பினார்கள், அப்படியே நிரம்பிச்சே. அப்படியே மக்களே, உங்களுக்கு என்ன வேண்டும்? உங்கள் பாதையில் தடை இருக்கிறதா? நீங்கள் சொல்லுங்கள். தடைகளை நீக்குவர் உங்களுக்கு முன்னே செல்கிறார். மீகா 2:13. ஐயோ உங்களுக்கு தெரியாதுங்க, எங்களை எதிர்க்கிறவங்க எப்படிப்பட்ட ஆளு தெரியுங்களோ, அப்ப சொப்பம் அல்லங்க என்று தடையை மகிமைப்படுத்தாதீர்கள். செங்கடலையே பிளந்து வழி உண்டாக்கி கொடுத்தவர் இவர்கள் எம்மாத்திரம். உங்கள் முன்னேற்றத்திற்கு உங்கள் வெளிச்சத்தை அடைத்து கொண்டிருக்கும் நபர்களை நீங்கள் தேடினாலும் காண மாட்டீர்கள். பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம், செருபாபேலுக்கு முன்பாக நீ சமபூமி ஆவா என்று தூக்கி விடுவார், பெரட்டி போட்டு விடுவார், புரட்டி போட்டு விடுவார். யாருக்கு இந்த வெளிச்சம் அவர்கள் பாதையில் பிரகாசிக்கும்? இது எப்படியாகும், அது எப்படியாகும் என்று வியாக்கியானம் தேடாமல் தேவனால கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று சிந்தையோடு அவரிடம் உங்கள் இருதயத்தை ஊற்றிவிடுங்கள். அன்னாளை போல 1 சாமுவேல் 1:15 சாமுவேலாகிய வெளிச்சம் உங்கள் பாதையில் பிறக்கும். யோபு சொன்னான, தேவனே நீ செய்வதை தடுக்க எவராலும் முடியாது, எனக்கு குறித்திருக்கிற நிறைவேற்றி முடிப்பீர் என்று திண்ணக்கமாக சகலத்தை இழந்திருந்தால் ஒன்றுமே இல்லை, பூஜ்ஜியமாகிவிட்டான். அப்பொழுது அறிக்கை செய்கிறான். நம்பிக்கை என்ற அந்த சின்ன நூலை பிடித்து கொண்டிருந்தான். அவன் பாதையில் வெளிச்சம் பிரகாசித்தது. இரட்டத்தனையாய் பெற்றுக்கொண்டான். நான் யாரை நம்பியிருக்கிறேன்? வானத்தையும் பூமியையும் படைத்தவர் அல்லவா? நான் வெட்கப்பட்டு போவதில்லை என்ற உறுதியில் தாவீது தேவனுக்கு பயந்து நடந்தான். அவன் பாதையில் வெளிச்சம் பிரகாசித்தது. 40 வருடங்கள் சமஸ்த இஸ்ரவேலையும் ஆண்டான். ஆடு மேய்த்தவன் அரசனானான். இந்த வெளிச்சம் ஆடு மேய்த்து கொன்று அரசனாக்கியது உண்மை என்றால் நீங்கள் எப்படிப்பட்டவராக எந்த நிலையில் இருந்தாலும் சரி, வெளிச்சமாகிய இயேசுவை மட்டும் சிந்தையில் நிறுத்தி நிச்சயமாகவே என்னை பிரகாசிக்க பண்ணுவார் என்று தினமும் அறிக்கை செய்து எதிர்பார்த்து மகிழ்ச்சியோடு இருங்கள். அடைபட்ட கதவுகள் திறக்கப்படும். கோட்டை போன்ற தடைகள் தரைமட்டமாகும். உங்கள் பாதையில் எங்கும் வெளிச்சம் பிரகாசிக்கும். உங்களுடைய சரீரத்தில் ஆரோக்கியம் என்ற வெளிச்சம் பிரகாசிக்கும். உங்கள் பிசினஸில் வேலையில் வெற்றி என்ற வெளிச்சம் பிரகாசிக்கும். உங்கள் உறவுகளில் உங்களுடைய குடும்பங்களிலே நல்ல சமாதானம் என்ற வெளிச்சம் பிரகாசிக்கும். நீங்கள் எதை செய்தாலும் வாய்க்கும். ஜெபம் பண்ணலாம். தகப்பனே, நீர் எனக்கு இரக்கம் செய்யும் வரைக்கும் என் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கும். நான் பிரகாசம் அடைவேன். உங்கள் நாமத்தினாலே உங்கள் தயவனாலே எங்கள் கொம்பு உயரும். இயேசுவே நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு விடியலை நோக்கி காத்திருக்கிறேன். நிச்சயமாக விடியும், நிச்சயமாக பிரகாசிப்பேன். ஆமேன். ஹல்லேலூயா.